ஐயோ கடவுளே, இந்த படுபாவியலு என் பிள்ளைகிட்ட வந்து என்னதெல்லாம் சொல்லி மனசை கெடுத்து விட்டாளோ தெரியலையே. சீக்கிரமா அடுப்பை பத்த வச்சு சோத்தை பொங்கிட்டு மீனையும் கழுவி கறி வைக்கணும். கறி வச்சுக்கிட்டு பிள்ளைய குளிச்ச ஊத்தணும். எவ்வளோ வேலை கிடக்குது. செல்லக்குட்டி, அழாம இரு. கலையரசி, ஏன் மக்களே பிள்ளை கிடந்து அழுதுட்டே இருக்கு? வயிறு நிறையலையோ? இவ்வளவு ஆகாரத்தை குடுமா. பாவம் பிள்ளைய அழ விடாத. அந்த நேரத்துல இருந்தே அழுதுட்டு இருக்கு பாத்தியா? ஏம்மா, பிள்ளை அழட்டுமா, கொஞ்ச நேரம் அழுதா ஒண்ணும் செய்யாது. கொஞ்ச நேரம் பிள்ளை அழுதா ஒண்ணும் இல்லம்மா, நல்லதுதான். ஆனா அது அந்த நேரத்துல இருந்தே அழுதுட்டு இருக்கு பாத்தியாம்மா. வயிறுக்கு ஏதாவது சரியில்லையாம்மா? என்னாச்சு அம்மா? என்ன எதுவும் கேட்காதுங்கம்மா. கலையரசி, நல்ல மீன் கிடைச்சு பாத்துக்க. வேற அந்த குட்டைக்காரர்கிட்ட சொல்லி வச்சிருந்தேனா, நல்ல மீன் கொண்டு வந்து யாருக்கு கண்ணுலயும் காட்டாம என்கிட்ட தந்துட்டு போனாரு பாத்துக்க. சரிம்மா. சரி, இதுல ரெண்டு மீனை கறி வச்சுட்டு ஒரு மீனை பொரிச்சிடட்டாமா? எதையாவது செய்யுங்கம்மா, என்கிட்ட எதுக்கு கேக்குறிய? பின்னால முருங்கைக்காயும் இருக்கு, ஒரு முருங்கைக்காயும் வெட்டி போட்டு ஒரு மாங்காயும் வெட்டி போடட்டா? எதையாவது செய்யுங்கம்மா, என்கிட்ட எதுக்கு கேக்குறிய? உன்கிட்ட கேட்காம நான் வேற யார்கிட்ட கேக்குறதுக்கு? நீ தானே சாப்பிட போறா. ஆமா, எனக்கு ஒத்த இனி யாரும் செய்யாண்டாம். உங்களுக்கு என்ன தேவை அதை மட்டும் செய்யுங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன். உனக்கு என்ன ஆச்சு கலையரசி? ஆ, எப்பயும் போல இல்லையே, புதுசா என்ன பேசிட்டு இருக்கா சொல்லு. ஏம்மா, நீங்க எதையாவது வைங்கம்மா, நான் சாப்பிடலாம். நான் ஒன்னும் சொல்லலல்ல. திரும்ப திரும்ப எதுக்கு என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறிய? நீங்க என்ன வச்சு தந்தாலும் நான் அப்படியே திங்க தானே செய்யேன், குறையா சொல்லிட்டு இருக்கேன். சரி மக்களே, ரெண்டு மீனையும் கறி வச்சுட்டு ஒன்ன பொரிக்கேனா, பிறகு எழுவுல ஒரு கைப்பிடி முருங்கையிலே பறிச்சு கூட்டு வச்சு தரேன் மக்களே, நல்லதான் பார்த்துக்க உடம்புக்கு. சுப்பா, என்ன தயவு செஞ்சு தனியா விடுங்க. என்ன ஆச்சு இவளுக்கு? எதனால இவ இப்படி பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே. சரி, கேட்டு பார்ப்போம். மீனை முதல்ல கையில இருந்து மாத்தி தண்ணிக்குள்ள போட்டுட்டு வருவோம், இல்லைன்னா அழுவி நாசாயி போயிடும். கலையரசி, என்ன ஆச்சு மக்களே? நீ என்ன வருத்தனாலும் உன் பிள்ளைகிட்ட காட்ட மாட்டியே. இன்னைக்கு உன் பிள்ளைகிட்டே கோவத்தை காட்டிட்டு இருக்கா. பெத்த அம்மா என்னட்டையாவது நீ கோவத்தை காட்டிட்டு போனா ஒன்னும் சொல்லல. என்ன பிரச்சனை மக்களே, என்னட்ட சொல்லு. அம்மிட்ட சொல்ல மாட்டியா? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, நான் சும்மா தான் இருக்கேன். காலையில எடுத்து வச்ச சாப்பாடையும் நீ சாப்பிடல. வேற இவ்வளோ நேரம் ஆச்சு, பிள்ளைக்கு எண்ணெய் தேய்ச்சி போடுன்னு சொன்னேன், அதையும் செய்யல. பிள்ளை அந்த நேரத்துல இருந்தே அழுதுட்டு இருக்கு. என்ன மக்களே, என்ன ஆச்சு? உண்மையை சொல்லு. எதனாலும் அம்மிட்ட சொல்லு மக்களே. எதுவும் இல்லைன்னு சொல்லலாமா. போய் வேலை இருந்தா வேலையை பாருங்க. பிள்ளைக்கு எண்ணெய் தேய்ச்சி போடு, குளிச்ச ஊத்துங்க. சரி, மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாராமா?
கலையரசி, மாப்பிள்ளை ஃபோன் பண்ணாரா மக்களே? இல்ல. நீ ஃபோன் பண்ணியா? உன்கிட்ட தான். ஏம்மா, அவரை பத்தி என்கிட்ட பேசாதம்மா. அவரை பத்தி உன்கிட்ட பேசாம வேற யார்கிட்ட பேச முடியும்? மாப்பிள்ளை ஃபோன் பண்ணியான்னு கேட்டது ஒரு குற்றமா? ஃபோன் பண்ணனே, எடுக்கல. நான் என்ன செய்யக்கு? ஏறு, மாப்பிள்ளை முன்ன மாதிரி கிடையாது கேட்டியாம்மா. உனக்கு எவ்வளவு நல்லா கவனிச்சாவ. ஏதாவது வேலையா இருந்திருப்பாரு. ஃபோன் எடுக்கிறதுக்கு ஃபோனெல்லாம் பார்த்துருக்க மாட்டாரு மக்களே. ஏறு, இனி வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சிட்டு எடுத்துட்டு பாப்பாரு, உன்கிட்ட பேசுவாரு. அதுக்கா இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கா? ஏம்மா, ஒரு வாரமா நான் போன் அடிச்சிட்டு இருக்கேம்மா. ராப்பகலா போன் அடிக்கேன். என்ன யாது, நான் இருக்கேனா இல்லையான்னு கூட ஒரு போன் அடிச்சு கேட்க முடியலையாம்மா. ஒரு வாரமா போன் அடிச்சியா? அப்ப மாப்பிள்ளை உடம்பு சரியில்லையோ என்னதோ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நல்லா குடிச்சுக்கிட்டு எங்கேயாவது கிடப்பாரு. அதான் நான் போன் அடிச்சது கூட எடுக்க முடியல அவருக்கு. சரி, உன மாமியாருக்கு போன் அடிச்சு பாத்தியா? அவிய நம்பருக்கு போன் ஒர்க் ஆகல, பைசா போடல போல இருக்கு. சரி, கவலைப்படாத மக்களே, ஒன்றும் இல்லை. ஏதாவது வேலையா இருந்திருப்பாரு. என்ன இல்லை, இது பைசா எதுவும் போன்ல இல்லையோ என்னதோ, யாருக்கு தெரியும்? அப்ப நான் போன் பண்ணா எடுத்திருக்கலாம்லம்மா. அதான் மாப்பிள்ளைக்கு என்ன சுச்சுவேஷனோ யாருக்கு தெரியும்? பாப்போம், ஒருக்கா கூட போன் அடிச்சு பாருன்னா. நான் மீனை கழுவிட்டு ஓடி வந்துறேன். இங்க பாரு மக்களே, ஊர் உலகத்துல மேலே ஏறு மேலே ஏறுன்னுட்டு எல்லாரும் சொல்லுவாவ. நம்மளும் அவசரப்பட்டு மேலே ஏறிடுவோம். கடைசியில மேலே ஏறின பிறகுக்கு கீழே இறங்கி வர்றதுக்கு வழி யாரும் சொல்லி தர மாட்டாவ. கேட்டியா? இவ்வளவு நாள் நான் உன்னை அப்பா இல்லாம எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன். ஊருக்காரவி எல்லாம் என்னதெல்லாம் பேசினாவ. ஏறு, உன்னை நான் படிக்க வைக்கலையா மக்களே? கடைசியில பாவப்பட்ட யாருக்காவது ஒரு நல்ல பையனுக்கு பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு இருந்தேன். நீ தான் சொந்தத்துல யாரும் வேண்டான்னு சொன்னா. சரி, நம்ம கஷ்டப்படச்சதெல்லாம் எந்த சொந்தக்காரவங்களும் வந்து எட்டி பார்க்கல. நானும் சரி உனக்கு படிப்பு முடியட்டுன்னு விட்டுட்டேன். நீயாட்டே ஒரு பையனை பார்த்து எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி முடிவெடுத்துட்டா. உன் விருப்பப்படி தான் உனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிருக்கு. இன்னைக்கு பேரு கடவுள் அழகான ஒரு பிள்ளைய உனக்கு தந்திருக்காரு. உன மாப்பிள்ளைய குடும்பத்துல உள்ளவியலும் இப்ப நல்லா தான் உன்கிட்ட இருக்கவ. பிள்ளை பிறந்த பிறகு நானே பார்த்தேனே, எப்படி இதைய கவனிக்க போறாவன்னு நான் இருந்தேன். ஆஸ்பத்திரியில வச்சு என்ன மாதிரி அந்த பாட்டி நல்லா பேசிட்டு இருந்து. எல்லா நிலைமையும் மாறும் மக்களே. என்ன எல்லாமே மாறும். மாறாதது இந்த உலகத்துல என்னது இருக்கு மக்களே? அதனால ஊருக்காரவியே ஏதாவது சொல்லுவாவ, வந்து வந்து அப்படி சொல்லு இப்படி சொல்லுன்னு ஏதாவது ஐடியா சொல்லி தருவாவ. அவிகளுக்கு என்ன, நல்லா அழகா ஐடியாயே சொல்லி தந்துக்கிட்டு போயிடுவாவ. கடைசியில தேவையில்லாம மன கஷ்டமும் வார்த்தைகளை தேவையில்லாம விட்டு அதனால வர வலியும் நம்மளுக்கு தான் மக்களே. இதனால எத்தனை குடும்பங்கள் அவசரத்துல பிரிஞ்சிருக்கு தெரியுமா? கொஞ்சம் பொறுத்துக்கோ மக்களே, எல்லாம் நல்லபடியா நடக்கும். இப்ப யார் இங்க வந்து என்ன சொல்லி தந்தாவ?
ஒருத்தரும் ஒன்றும் சொல்லி தரல. அதான் சொல்ல மக்களே, அப்பா இல்லாம கஷ்டப்பட்ட நேரத்துல நம்ம குடும்பத்துல யாருமே வந்து என்ன ஏதுன்னு பார்த்ததில்ல. நமக்கு ஒரு காய்ச்சல் மண்டை குத்து வந்த நேரம் எக்கா இருக்கிறியலா மருந்து வாங்க போமான்னு ஒருத்தருமே கூப்பிட்டது கிடையாது. உனக்கு நீ எனக்கு நானு தான் இருந்தோம். இங்க பாரு, வயித்துல நீ பிள்ளைய வச்சுட்டு வந்திருந்த நேரத்துல என்னென்ன பேச்செல்லாம் பேசினாவ, ஊருக்காரவி அப்படிதாம்மா பேசுவாவ. இன்னைக்கு வசந்தி ஏதோ நம்மளுக்கு தாயா பிள்ளையா பழகுற மாதிரி வந்து வந்து போறா. சரி போட்டு, இதே வசந்தி நீ பிள்ளைய சுமந்துட்டு இருந்த நேரத்துல என்னென்ன பேச்செல்லாம் பேசினான்னு தெரியுமா உனக்கு? இன்னைக்கு அவ வந்து என்னத்தை சொல்லிட்டு போனாலோ தெரியல, நீ கடந்து இவ்வளவு ஒரு மாதிரி மூஞ்சியம் தூக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு நிறைய விஷயத்த சொல்லி தருவாவ. அவியலுக்கெல்லாம் ஏதோ சினிமா தியேட்டர்ல போய் சினிமா பார்க்கறது மாதிரி அடுத்தவிய வாழ்க்கை. அடுத்தவிய வாழ்க்கையில என்னடா பிரச்சனை வந்துடும், நம்ம அதுக்கு நாலு விஷயத்த கொளுத்தி போடுவோம், கை கொட்டி சிரிப்போம்னு தான் எதிர்பார்த்துட்டு இருப்பாவ. அதுக்கெல்லாம் நம்ம ஆளாயிரக்கூடாது கேட்டியா? என்னதான் இருந்தாலும் நம்ம மாப்பிள்ளைய நம்ம தான் மக்களை பாதுகாக்கணும், நம்ம தான் அன்பு செய்யணும், நம்ம தான் விட்டு கொடுத்து போகணும். சரி, எல்லா கஷ்டமும் மாறும். என்ன நீ பிள்ளைய சீக்கிரம் எண்ணெய் தேய்ச்சி போடு, நான் அடுப்பு பற்ற வச்சுட்டு மீனையும் கழுவிட்டு ஓடி வாரேன், வந்து குளிச்ச ஊத்துவேன் மக்களே. எம்மா எனக்கு மனசு கிடந்து ஒரு மாதிரி பதட்டமா இருக்குமா. நான் என்ன சொல்லமா, என்னால சாப்பிட முடியல, சாப்பிடணும்னு நினைக்க என்னால விழுங்க முடியல, நான் ரொம்ப கஷ்டமா இருக்குமா, நான் என்னம்மா செய்ய? ஏன்னா பாரு, இன்னைக்கு கட்டாயம் மாப்பிள்ளை உன்னை கூப்பிட்டு பேசுவாரு, நல்லா பேசுவாரு பாரு. சரிம்மா, நான் ஃபர்ஸ்ட் அப்ப சாப்பிட்டுட்டு பிள்ளைய எண்ணெய் தேய்ச்சி போடுவேம்மா. சரி மக்களே, நான் மீனை கழுவி வச்சுட்டு வரேன். அம்மா, நீங்க அந்த பேத்து மிளகு வச்சு அரைச்சி தருவீங்களாம்மா? அதையே வச்சு அரைச்சி தாங்க. எனக்கு மாங்காய் வேண்டாம்மா, ஒரு பிள்ளைக்கு சளி ஏதாவது பிடிச்சா. சரி மக்களே, அப்ப நான் ஒரு முருங்கைக்காயம் வெட்டி போட்டு ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு நீ சொன்ன மாதிரி இந்த பேத்து மிளகா அரைச்சி வச்சு இது போல கறி வச்சு தரேம்மா. என்ன? சரிம்மா.